ஆண் உறுப்பினுடைய முன்தோல் நீக்குவது என்பது Circumcision அப்படின்னு சொல்கிறோம். அந்த முன்தோல் மருத்துவ ரீதியாக அல்லாமல் மத ரீதியாக முஸ்லீம்ஸ் எல்லாருமே பண்ணுறாங்க, சுன்னத்துன்னு சொல்லுவாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோய் வரும்போது அங்கே கீறல் விழும். அதே மாதிரி மனைவியினுடைய உறவு பண்ணும்போது பெண்களுக்கு பெண் உறுப்பில் கொஞ்சம் பூஞ்சை காளான் இருக்கும். ஆண்களுக்கு அந்த தொற்று வந்ததுன்னா அந்த முன்தோல் வீக்கமாகவும் கீறல் விட்டுருக்கும். அவங்களுக்கு எல்லாமே முன்தோல் நீக்கம் தேவைப்படும். சில பேருக்கு கல்யாணம் பண்ணி தாம்பத்திய உறவுல அவங்க ஈடுபடும் போது அந்த தோல் ரொம்ப இறுக்கமாக இருக்கும். செக்ஸில் ஈடுபட முடியாத அளவுக்கு வலி ஏற்படலாம். அப்போ அந்த முன்தோலை நீக்கலாம். குழந்தைகள்லேருந்து அல்லது யாருக்கு வேணாலும் முன்தோல் முழுமையாக மூடி அந்த துவாரம் ரொம்ப சின்னதாக இருக்கும். பின் ஹோல் மியட்டஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். சிறுநீர் போனாங்கன்னா டக்குன்னு அது வெளியே போய் விழாது, அங்கே ஒரு பை மாதிரி சேகரமாகி அப்புறம் வெளியே விடும். அவங்களுக்கும் முன்தோல் நீக்கம் தேவைப்படும். இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இவர்கள் அந்த முன்தோல் நீக்கம் செய்யாமல் நாட்களை கடத்துவது சில நேரங்களில் சிக்கலை உருவாக்கும். அதனால் இவர்களுக்கு முன்தோல் நீக்கம் அவசியம். முன்தோல் நீக்கம் நிறைய டெக்னிக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எளிமையான சிம்பிள் டெக்னிக்கே போதும். நீங்கள் நகத்தை வெட்டுறதுக்கு லேசரை யூஸ் பண்ணலாம், வேறு வேறு ஸ்பெஷலைஸ்டு கட்டர் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் எல்லாம் பெரிய லாபம் இல்லை. வயிற்றுக்குள்ளே யூஸ் பண்ணும்போது லேசர் அல்லது ரோபாட்டிக், அதே மாதிரி நிறைய ஸ்டாப்லர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே கைகளை விடாமல் 2 துளையிட்டு 2 கருவிகளை உள்ளே செலுத்தி ஆப்ரேஷனை முடிச்சிடலாம். அதான் லேப்ரோஸ்கோபிக். லேசர்லாம் அதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் வெளியே இருக்கக்கூடிய ஒரு நகத்தை வெட்டுறதுக்கோ நகம் போல வெளியே தெரியக்கூடிய தோலை வெட்டுறதுக்கோ இந்த மாதிரியான கேட்ஜெட்ஸ் ரொம்ப பெரிய அளவுக்கு தேவையில்லை. இல்லை, எல்லா அறுவை சிகிச்சைக்குமே அறுவை சிகிச்சைக்கு ஒரு 4 மணி நேரம் வெறும் வயிற்றோடு இருக்கணும். எல்லா அறுவை சிகிச்சையும் நான் நீங்கள் தியேட்டரில் கூட்டு போய் கொஞ்சம் மயக்கம் கொடுப்பாங்க. என்ன மயக்கம் கொடுக்குறதாலும் வயிறு காலியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா தியேட்டரில் அவங்க வாந்தி எடுத்துடக்கூடும். கொடுக்கக்கூடிய மருந்துனால மயக்கம் கொடுக்கும்போது வாந்தி எடுத்துடலாம். ஒன்றும் வாந்தி எடுக்கிறதுனால மூச்சுக்குழலுக்குள்ளே டக்குன்னு அந்த வாந்தி எடுக்கிற பொருட்கள் உள்ளே போயிடலாம். அதனால் வயிறு எம்டியாக இருக்கணுன்றது டாக்டர்கள் கண்டிப்பாக இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு 4 மணி நேரம் வயிற்றுக்குள்ளே தண்ணி கூட குடிக்கக்கூடாது. 20 நிமிடங்களில் இந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சிடும். முன்தோல் நீக்கம்லாம் அவங்க இயல்பாக ரூமுக்கு வந்துடலாம். ஒரு 2-3 நாட்கள் 4 நாட்கள் அந்த புண்ணில் தண்ணி படாமல் இருக்கணும். ஒன்று பிளாஸ்டிக் மாதிரி அதை கவர் பண்ணிவிட்டு குளிக்கலாம், அல்லது ஒரு 3 நாள் 4 நாள் குளிக்காமல் இருக்கலாம். மற்றபடி இயல்பாக அவங்க ஆஃபீஸுக்கு கூட போகலாம். ஒரு எளிமையான சர்ஜரி தான். தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக பண்ணிக்கணும். காயம் 1 வீக்கில் ஆறிடும். ஒரு வாரம், எல்லா காயமுமே ஒரு வாரம் தான். ஒரு அறுவை சிகிச்சைக்கு கட் பண்ணிவிட்டு அந்த 2 முனைகளையும் சேர்த்து தையல் போடுறதுனால எல்லா காயங்களும் ஒரு வாரத்தில் ஆறிடும். சர்க்கரை நோய் இருக்குது, கட்டுக்கடங்காத சர்க்கரை இல்லை வேறு ஏதாவது கிருமிகள் அங்கே இருக்குது அப்படின்னா புண்ணுன்னு வர வாய்ப்பு இருக்குது. அப்போது ஆண்கள் என்ன பண்ணணும், சிறுநீர் போகும்போது கீழே ஒரு விரல் வச்சுக்கலாம். அந்த கடைசி ட்ராப் கீழே போய் கீழே பட்டுதுன்னா கீழே அந்த தையல் வந்து லைட்டாக சீல் கோர்த்துக்கலாம் கீழே இருக்கிற தையலில். ஒன்று. ரெண்டாவது வந்து தேவையில்லாமல் அவங்க வீட்டில் இருக்க துணிகள் வைத்து கட்டு போடக்கூடாது முதல் 2 நாளில். ஏன்னா அதில் கிருமிகள் இருக்கும். ஒன்று டாக்டர்கள் போடுற அந்த ஸ்டெரைல் காஸ் வச்சு கட்டு போடலாம், அல்லது பீட்டடின் போன்ற மருந்துகளை மேலே பிதுக்கி விட்டுடலாம், அதுவே போதும். கட்டுகள் கூட போட வேண்டியதில்லை. இயல்பாக அவங்க இருக்கலாம். ஒரு வாரத்தில் புண்ணு இயல்பாக ஆறிடும். சர்க்கரை நோய் இருந்தால் சர்க்கரையை நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கணும், நார்மலாக வச்சுக்கணும். ஒரு வாரத்தில் புண்ணு ஆறிடும்.